போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
இந்த 8 to 12ன்றது டாக்டர் should be here இல்லையா? ஒரு ஆள் கிடையாது, டாக்டர் கிடையாது, ஸ்டாஃப் கிடையாது, ஒருத்தரும் இல்லை.
உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் pudukkottai மாவட்ட ஆட்சியர் அருணா இன்று காலை pudukkottai நகரில் பல்வேறு இடங்களில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மாலையீடு பகுதியில் உள்ள நகர்ப்புற சுகாதார மையத்தில் அவர் ஆய்வு செய்தபோது மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் இல்லாததால் கடும் அதிர்ச்சி அடைந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஸ்பாட்டிலேயே உத்தரவிட்டுள்ளார். தமிழக முதல்வர் உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டத்தின் கீழ் இன்று pudukkottai தாலுகா பகுதிகளில் காலை முதல் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது நகர்ப்புற பகுதியில் தூய்மை பணிகளை மேற்கொள்ளும் பணியாளர்களிடம் அவர் குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து உழவர் சந்தை பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு உழவர் சந்தையில் விவசாயிகள் அல்லாத வியாபாரிகள் வைத்திருக்கும் கடைகளை அப்புறப்படுத்த உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து உழவர் சந்தைக்கு வெளியே சில வியாபாரிகள் வைத்திருக்கும் கடைகளையும் அப்புறப்படுத்த அவர் உத்தரவிட்டார். தொடர்ந்து pudukkottai மாநகராட்சி எல்லைப் பகுதியான மாலையீடு பகுதியில் உள்ள நகர்ப்புற சுகாதார மையத்தில் காலை 8:30 மணியளவில் அவர் ஆய்வு செய்தபோது நகர்ப்புற நல்வாழ்வு மையத்தில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அங்கிருந்தே சுகாதாரத்துறை இணை இயக்குநரை தொலைபேசியில் அழைத்து நகர்ப்புற நல்வாழ்வு மையத்தில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பணிபுரியும் நேரம் குறித்து கேட்டறிந்து காலை 8:30 மணி ஆகியும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாதது குறித்து அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சுகாதாரத்துறை அலுவலருக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து சுகாதாரத்துறை இணை இயக்குனர் மாவட்ட ஆட்சியரின் ஆய்வின் போது மருத்துவர்கள் செவிலியர்கள் இல்லாதது குறித்து சம்பந்தப்பட்டவர்களிடம் விளக்கம் கேட்டுள்ளதாக கூறுகிறார். மேலும் சுகாதாரத்துறை இணை இயக்குனர் பாலகணேஷ் ஆய்வு செய்யும் போது இதற்கு முன்பாக 2 முறை அவர்கள் பணியின் போது இல்லாதது குறித்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது மூன்றாவது முறையாக ஆட்சியர் ஆய்வின் போதும் அவர்கள் பணியில் இல்லாதது குறித்து விளக்கம் கேட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் நகர்ப்புற சுகாதார மையத்தில் பணிபுரியும் இருவரும் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருபவர்கள் என்பதும் கவனத்தில் கொள்ளத்தக்கது.
டாக்டர் எப்போ யார் யார் இருக்கீங்க? நீங்க என்ன வேலை பண்றீங்க? சரி, ஸ்டாஃப் நர்ஸ் எங்க? எல்லாம் இனிமே தான் வருவாங்க. எத்தனை மணி வரைக்கும் வருவாங்க?
எல்லாம் தூரத்து வருவாங்க, டைம் இருக்குல்ல. அதுவே தெரியலையே இங்க இருக்கிறவங்களுக்கு. காலையில் டைம் சொல்றாங்க. You tell me, இது என்னது? இது சப் சென்டரா பிஹெச்சியா? Urban wellness centre. இந்த 8 to 12ன்றது டாக்டர் should be here இல்லையா? ஒருத்தரும் இல்லை, but for one lady who is cleaning here. அந்த அம்மாவை தவிர ஒருத்தரும் இல்லை இங்கே. மாலை ஒரு ஆளு கிடையாது, டாக்டர் கிடையாது, ஸ்டாஃப் கிடையாது, ஒருத்தரும் இல்லை. என்ன நினச்சிட்டு இருக்காங்க எல்லாம்? Then take action. இப்போ கலெக்டர் வந்து கலெக்டரும் பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, தென் பார்த்துப்போம். எல்லாம் லேட்டாக வருவாங்க, இங்கே என்ன பஸ் இல்லை, ரோடு what answer ஆள் இருந்தாங்களா? இப்போ தெரியும், அதான் பார்க்குறேன் நான். என்ன நினைக்கிறீங்க?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.